இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க. படிச்சிட்டியா டெஸ்டுக்கு? ஆ படிச்சாச்சு படிச்சாச்சு. நீ படிச்சிட்டியா? நாங்கெல்லாம் படிக்காமலே எவ்வளோ பெரிய எக்ஸாம்னாலே எழுதுவோம், தெரியும்ல எங்களை பத்தி. ஆமா பார்த்தோமே, போன எக்ஸாமுக்கு வயிறு வலிக்குது தலை வலிக்குதுன்னு பல ரீசனை சொல்லி எப்படியாவது எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தேன். ஆனால் வகையா மிஸ் கிட்ட மாட்டிக்கிட்டே. நாங்கள் தான் பார்த்தோமே. அது போன மாசம், இது இந்த மாசம். மாசம் மாசம் ஏதாவது புதுசா கண்டுபிடிப்பிய ஷாஷா, இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்க? நீயுமா? நீ என்னுடைய உயிர் தோழியாச்சே, நீ இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னைய கிண்டல் பண்றியா? சும்மா விளையாடுன ஷாஷா, கோச்சிக்காத. என் உயிர் தோழிங்கிறதுனால உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். மிஸ் வராங்கப்பா, அமைதியா இருங்க.
குட் மார்னிங் சொல்றேன். என்ன எல்லாரும் காலையில ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி தெரியுது. ஓ, டெஸ்ட்டுக்கு எல்லாரும் படிச்சாச்சா?
ஆ படிச்சிட்டோம் மேம்.
அப்ப சூப்பர், ஆரம்பிச்சிடுவோமா?
ஆரம்பிக்கலாம்.
கொஸ்டினே ஷாஷாக்கு தான். ஷாஷா, இந்த உலகத்திலேயே ரொம்பவும் பழமையான விலங்கு எது?
Zebra miss.
சீப்ராவா? எப்படி பழமையான விலங்குன்னு சொல்ற?
தானே பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு, அதுதான் மேம்.
வா, உன் உடம்பு பூரா வரி வரியா போட்டு அனுப்புறேன், அப்ப தெரியும் எது பழமையான விலங்குன்னு.
ஷாஷா இதான் படிச்சதா? ரொம்ப பண்ணாதீங்க எல்லாரும். என்ன உங்க முன்னாடி எல்லாம் திட்டிட்டாங்கன்னு ரொம்ப பேசுறீங்களா? இருங்க உங்களெல்லாம் பாத்துக்கிறேன்.
ஷாஷா முகம் அப்படி போகுது?
அப்படியெல்லாம் ஒன்றும் போகல.
ரொம்ப அப்படியே தானே இருக்கு.
சாரி மிஸ், சோகமா வைக்கிறதுக்கு கோவமா வச்சுட்டேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாதிரி, எக்ஸ்பிரஷன் மிஸ்டேக்.
ஆகும் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம மினிக்கு. ராஜு கிட்ட மொத்தம் நாற்பது சாக்லேட் இருக்கு. அதுல முப்பத்தஞ்சு அவன் சாப்பிட்டுட்டான். அப்போ அவன் கிட்ட இன்னும் என்ன இருக்கும்?
அவனுக்கு சுகர் எதுவும் வந்திருக்குமோ மிஸ்?
என்ன சொல்ற?
டயபெட்டிஸ்னு சொல்லுவாங்களே.
என்ன சொல்ற? நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
பின்ன முப்பத்தஞ்சு சாக்லேட் சாப்பிட்டா வேற என்ன வருமா?
Come and meet me in the teachers room. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்? படிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நான் போயிட்டு திரும்ப வருவேன். அதுக்குள்ள புக் எடுத்து ஒழுங்கா மறுபடியும் படிச்சு வைங்க. இல்ல எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் தான்.
என்னடா இப்படி ஆயிடுச்சு? நான் ப்ராக்டிக்கலா பதில் சொன்னேன், அது மிஸ்ஸுக்கு புரியல. என்ன ஷாஷா பாரு, மினி பாரு, எவ்வளோ திட்டு வாங்கிட்டு எப்படி இருக்கா. நீ என்ன இதுக்கே எவ்வளோ சோகமாயிட்டு? ஷாஷா என்ன சோகமாயிட்ட? உங்களுக்கு இங்கே நடந்ததெல்லாம் தெரியாதா? தெரியாத மாதிரி வந்து கேட்குற. அதெல்லாம் தெரியும், அதனால தான் கேட்குறேன். என்னாச்சு? மிஸ்ஸு கிட்ட திட்டு வாங்கினா சோகமா இருக்காம சிரிப்பாங்களா? சரி விடு, நீ ஒழுங்கா படிச்சுட்டு வந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்குமா? நீ கரெக்டாக தான் சொல்ற.
சரி, எல்லாரும் படிச்சிட்டீங்களா? ஒழுங்கா படிச்சுட்டு வாங்க. மறுபடியும் நாளைக்கு டெஸ்ட் வைப்பேன். நாளைக்கும் இதே மாதிரி வந்து நின்னீங்க பிச்சு போடுவேன் பிச்சு.